உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ImmortalRuler. ImmortalRuler பற்றி நான் ஏற்கனவே வந்து நிறையா காணொளி, நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு லைவாக போட்டுட்ருக்கோம் அப்படின்றதுனால ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இன்னொன்று, வீடியோ போடுவதற்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இன்றைக்கி வந்தது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான வேலையாக வந்தேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் வந்தது வேறு ஒரு வேலையாக, திடீர்னு நேற்று தான் பிளான் பண்ணோம். இன்றைக்கி இங்கே வந்தேன். நான் மட்டும் தனியாக என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அது என்னோடய பர்சனல் ஒர்க்கு, அதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ நாகர்கோயிலில் இருக்கேன். நாகர்கோயில்ன்றது கன்னியாகுமரி மாவட்டம் தான், சரிங்களா? நாளைக்கு காலையில் கன்னியாகுமரிக்கு போகிறேன். காலையில் கன்னியாகுமரிக்கு போகிறேன். போயிட்டு பகவதி அம்மன் கோயிலோட தரிசனம் பண்ண போகிறேன். இப்போ எதுக்காக இந்த காணொலி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ImmortalRuler அப்படின்னு வீடியோ போட்டவங்க எல்லாருமே இப்போ எல்லாருமே சைலண்ட்டாக ஆயிட்டாங்க. ஏன்னா இப்போ தேர்தல் நெருங்கி விட்டது. தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் மே மாதம் வந்துடும். டேட் அறிவிச்சிருவாங்க. டேட்டு வேகமாகவே அறிவிச்சிருவாங்க. ஏப்ரல் இல்லைன்னா மே, அந்த இதில் உங்களுக்கு அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளார தேர்தல் நடந்து முடிச்சிடும். ஏப்ரலில் உங்களுக்கு இது பண்ணாலும் கூட பிரச்சாரம் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏப்ரலில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஏப்ரல் லாஸ்ட்டில் இருக்கும், இல்லாட்டா மே ஃபஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி தேர்தல் தேதி இப்படி தான் வரும். எப்போவுமே நம்ம அப்படி தான் நடக்கும். அப்போ ரிசல்ட் வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் மே லாஸ்ட் இல்லைன்னா ஜூனில் வந்து புது ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும். இதுதான் வந்து வழக்கமாக உள்ளது. ஆனால் நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ImmortalRuler வருவார்னு, ஆனால் வரலை. நம்ம கூட நேரலையில் கூட இவங்க கூட இணைஞ்சிருந்தாங்க, ராதாகிருஷ்ணன் ஐயா. அவங்களும் கூட காலதாமதமாக வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு கூட என் கூட நிறைய லைவ் போட்டிருந்தாங்க. இப்போ நான் இன்றைக்கி நாகர்கோவில் வந்திருந்தேன். அவங்களும் கூட ராதாகிருஷ்ணன் ஐயா நாகர்கோவில் தான். இன்றைக்கி ஆனால் நான் அவங்கள பார்க்கல, வீடியோ காலில் பேசினேன். அடுத்த முறை வரும்போது பார்க்கணும். நான் எங்கேயோ உட்காந்து வீடியோ போட ஆரம்பித்தேன் துபாயில். அப்புறம் மதுரையில் உட்காந்து வீடியோ போட ஆரம்பித்து அப்புறம் லைவில் வந்து அவங்களாவும் கனெக்ட் ஆனாங்க. சில பேர் அந்த ஆர்கே ஐயாவை தேடி வந்திருக்காங்க, தேடி வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நான் வந்து எதாச்சியாக எப்படின்னா லைவ் கொடுக்கலாமான்னு கேட்டேன். அவங்க முதல்ல வேணான்னாங்க. அப்புறம் லைவ் என் கூட கொடுத்தாங்க. நான் என் சேனலில் லைவ் கொடுத்தாங்க. ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து அறம்பாடி சித்தர் பாடல் பற்றி சில இன்ஃபர்மேஷன் தகவலெல்லாம் கொடுத்தாங்க நமக்கு. அது மட்டும் அல்லாது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து அவங்கள நான் பார்க்கணும் முயற்சிக்கலை. ஆனால் இன்றைக்கி அவங்க ஏரியாவுக்கு தான் போயிட்டு வந்தேன். இப்போ தான் அவங்கள்ட்ட ஃபோனில் பேசும்போது அவங்க ஏரியாவுக்குள்ளே தான் இன்றைக்கி காலையில் நான் போயிட்டு வந்தேன். அந்த பர்சனல் ஒர்க்குக்காக, ஒரு அஃபிஷியல் ஒர்க்குன்னு கூட வச்சுக்கோங்க, அதுக்காக போயிட்டு வந்தேன். சரி, அடுத்த முறை வரும்போது அந்த ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சீக்கிரம் நான் அவங்கள நேர்லையும் சந்திக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடலில் கூட பகவதி அம்மன் கோயிலை பற்றிலாம் இருக்குது. நான் வந்து போன முறை இங்கே வரும்போது எங்கள் வீட்டில் சொன்னாங்க, பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. போன முறை நான் கன்னியாகுமரி மார்த்தாண்டத்துக்கு வந்திருந்தேன். மார்த்தாண்டத்துக்கு வந்தப்போ பகவதி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கான நேரம் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பிளான் பண்ணிட்டேன். ஆனால் நான் நேற்று பிளான் பண்ணலை, இன்றைக்கி இப்போ ஒரு பிளான் பண்ணேன். திருப்பியும் மதுரை போகிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. ஸோ அப்போ தங்கிட்டு பகவதி அம்மனோட தரிசனத்தை பார்த்துட்டு நாளைக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவெடுத்து பகவதி அம்மன் கோயிலோட தரிசனத்தை பார்க்க போகிறேன். என்னடா கதையாக பேசியிருக்கேன்னு நினைக்க வேண்டாம். ஸோ இப்போ இந்த அறம்பாடி சித்தர் பாடலில் வந்து இம்மாட்டாரூலருக்கு வந்து ஆபத்து ஏற்படும் போது பகவதி அம்மன் வந்து இம்மாட்டாரூலரை வந்து காப்பாற்றின மாதிரி பாடல் வரிகள் இருக்குது. அதனால தான் இந்த தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ImmortalRuler யாருன்றது தான் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஆபத்து வந்தப்போ பகவதி அம்மன் வந்து எனக்கு வந்து தரிசனம் காட்சி கொடுத்தார்கள், உயிரையும் காப்பாற்றுறாங்க அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா. தரிசனம் கொடுத்தாலும் என்ன காட்சி கொடுத்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து ஒரு இது அப்படி பாடலில் வந்திருக்கு. இன்னொன்று, நான் வந்து இப்போ ImmortalRuler யாருன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடலை, யாராக வேணால் இருக்கட்டும். பட்டு ஆனால் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எப்படி வருவாங்க, என்ன ஏது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வந்து ரம்பாடி சித்தர் பாடல் படி என்ன சொல்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ImmortalRuler அப்படின்னு வரக்கூடியவங்க வந்து இன்னும் அவர் கூட நம்ம ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காடு கூட சொல்லியிருக்காரு, ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குழுவிலேருந்து வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் போன டைம் லைவ் போடும்போது எந்த வாட்ஸ்அப் குழுன்னு கேட்டேன், ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குழுன்னு அந்த ஐயா சொல்கிறாங்க, ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காடு ஐயா. ஸோ இப்போ ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குழு இருந்தாங்கன்னா எங்கள் வாட்ஸ்அப் குழு இருப்பாங்களா நான் கேட்டிருந்தேன். அப்போ இருக்கலாம், சரிங்களா. அப்போ எப்படியாவது ஒரு வகையில் இந்த ImmortalRuler வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து பகவதி அம்மன் கோயிலுக்கு போகணும் திட்டம்லாம் போடலை, நேற்று திட்டம் போடலை, இன்றைக்கும் கூட திட்டம் வந்து நான் போடலை. திடீர்னு எனக்கு ஒரு பிளான் வந்துச்சு. அதனால் இது போன தடவை போகணும் போகணும்னு சொன்னப்போ போக முடியல. இந்த தடவை வந்தப்போ சரி போகணுன்னு பிளான் பண்ணியாச்சு. நாளைக்கு கன்ஃபார்மாக காலையில் போகிறேன், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த கோயிலுக்கு போகணுன்னு. ஏன்னா பாடலில் அந்த வரி வருது, அதுக்காக தான் போகிறேன்னு கேட்டேன்.
போகணுன்னு ஒரு ஆசை. எல்லா கோயிலுக்கும் போயாச்சு. உத்தரகோசமங்கைக்கு போகணும்னு நினச்சோம், போயிட்டோம். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம், அது ஏற்கனவே போனது தான். திருப்பூருக்கு போயிட்டு வந்துட்டோம் ரெண்டு தடவை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா சித்தர்கள் கோயிலுக்குலாம் நான் போயிருக்கேன். அதெல்லாம் திட்டம் போட்டு போனோம். ஆனால் இன்றைக்கி நான் நாளைக்கு காலையில் பகவதி அம்மனை தரிசனம் பண்ண போகிறதுன்றது திட்டமிட்ட பிளான் அல்ல, எல்லாமே அதுவாக அமையுது. இன்றைக்கி நான் இங்கே நாகர்கோயிலுக்கு வரணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணலை. போக சொல்லி சொன்னாங்க, போங்க நீங்கள் தான் அந்த ஆஃபீஸ் ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்போ நான் வந்தேன், ஒர்க்கை வெற்றிகரமாக சக்ஸஸாக முடிச்சிட்டேன். நல்ல ஒரு சக்ஸஸாக முடிச்சிட்டேன்னு வைங்க. அப்போ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு போகும்போது எனக்கு பார்த்தா நேற்று ட்ராவல் பண்ணி வரும்போதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் ட்ராவல் பண்ணி வந்தேன். காலையில் ட்ராவல் பண்ணி வரும்போதே பயங்கர டயர்டு. ஈவினிங் போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது நிற்கவே முடியல. சரி அப்போ பக்கத்தில் ஒரு ரூம் எடுப்போம் அப்படின்னு முடியாமல் போனதுனால ரூம் எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டேன். சாப்பிட்டு முடிச்சோன்னே இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஸோ இப்போ இப்போ ஃப்ரெஷ் ஆனதுனால நாளைக்கு காலையில் அந்த கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி பிளான் பண்ணியிருக்கேன். பகவதி அம்மனோட தரிசனத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு நியாயத்துக்காகவும் நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் குரல் கொடுப்போம் நம்ம எப்போவுமே. மாற்றங்கள் யாராக வேணால் இருக்கட்டும், வெளியே வரட்டும், நல்லது செய்யட்டும். ஆனால் பாடலில் போட்டது நம்ம சர்வசாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஆர்கே ஐயா என் கூட லைவ் போட்டதை நம்ம சர்வசாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காட் ஐயா சொன்னதையும் நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது. அவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் நடக்காமல் காலந்தாமதம் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். திடீர்னு மாற்றம் ஒரே நாளாக நடக்கலாம். ஏன்னா நான் வந்து தைப்பூசத்துக்கு மதுரையில் இருக்கேன். ஏன் என்ன சொல்கிறாங்க, தஞ்சாவூருக்கு வாங்க போ அப்படின்றாங்க. அஃபீஷியல் ஒர்க்காக தஞ்சாவூர் கிளம்புறோம். அப்போ அங்கேருந்து திடீர்னு பிளான் பண்ணுறாங்க, இன்றைக்கி நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. அது முருகனுக்கு உகந்த கோயில், செவ்வாய் கிரகம் நல்ல ஒரு பவர்ஃபுல் கோயில், முருகனுக்கு உகந்த கோயில் வைத்தீஸ்வரன் கோயில். அங்கே போய் தைப்பூசத்தன்னைக்கு ஃபுல் பவர் அங்கே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ இப்போ பகவதி அம்மன் கோயில் தரிசனம் வந்து இதுவும் நான் பிளான் பண்ணலை, அவங்களா பிளான் பண்ணி விட்டாங்க. நீங்கள் தான் அந்த ஒர்க்கை முடிக்கணும்னு அனுப்பி விட்டாங்க. ஒர்க்கை முடிச்சுட்டு கோயிலுக்கு போகணும்னு சொன்னும்போது ஓகே அப்படின்ட்டு நாளைக்கு காலையில் கோயிலை முடிச்சுட்டு மதுரைக்கு கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த திட்டமிடாமல் திடீர் திடீர்னு சில நிகழ்வுகள் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நான் அதை மகிழ்ச்சியாக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வேலையும் பார்க்குறேன், கோயில்களுக்கும் போகிறேன், வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன், லைவ்லையும் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் சொன்னதை நம்ம எளிதாக கடந்து செல்ல முடியாது. இது நான் நார்மலாக போட்ட வீடியோ தான். எல்லாருமே பேசுனதை நம்ம எளிதாக கடந்து செல்ல முடியாது. யாஹூ மெடிடேஷன் யூடியூப் சேனலில் சொன்னாங்க, அழிவில்லாத ஒரு தலைவன் வருவார், ஆட்சியாளர் வருவார்ன்றாங்க. ஆனால் நம்ம பார்க்கணுன்னு பார்த்தா ஒரு ஒரு எம்எல்ஏ ஆகிறதே ஒரு மிக பெரிய கடினம். இப்போ இவ்வளோ பெரிய பதவி இம்மாற்றல்ன்றது, அதனால நிறையா பேர் இந்த இவ்வளோ பெரிய பதவிக்கு ஒரு சாதாரண மனிதனால் வர முடியுமா அப்படிங்கும்போது எல்லோரும் பயந்துக்கிட்டு, அதாவது ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் போல தான், இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு அச்சத்திலேயே பல பேர் வந்துட்டு வீடியோ போடுற நிறுத்திட்டு பின் வாங்கிட்டாங்க. ஆனால் இன்னுமே சில பேர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கமெண்டில் போடுவாங்க, ஃபோனில் சொல்லுவாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க. ஒரு துணிச்சல் வேணும், அதுக்கெலாம் ஒரு தனி தைரியம் வேணும், ஒரு தனி பயங்கரமான ஒரு ஒரு யாரை கண்டு அஞ்சக்கூடாது. நான் எத்தனை வீடியோ சவால் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கடைசியாக போட்ட லைவில் கூட, ரெண்டு லைவில் கூட நம்ம தமிழ்நாடுடைய மாநில முதலமைச்சருக்கு கூட நம்ம சவால் விட்டு வீடியோலாம் போட்டிருக்கோம். ஊழல் செய்ய வேண்டாம், கனிம வளங்களை கொள்ளையடிக்காதீங்க, கனிம வளங்களை கடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நேரடி எச்சரிக்கை கொடுத்து வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட எந்த விஷயத்துக்கும் பயந்தால் கிடையாது. ஏன்னா என் பின்னாடி வந்து எல்லா ஆளுகளும் இருக்காங்க. சசிகலா சொந்தக்காரங்களே வந்துட்டு என் கூட வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. இப்போவும் என் கூட கான்டாக்டில் தான் இருக்காங்க. பார்த்துட்டு போனவர் கான்டாக்டில் இல்லை, இன்னொருத்தர் அடுத்து அவர் கான்டாக்டில் இருக்காங்க. அவங்க யாரும் நான் பேரெல்லாம் குறிப்பிட விரும்பலை. ஸோ அதனால் எனக்கு பேக்ரவுண்டை உருவாக்குறது ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். டோட்டலாக அவங்க சசிகலா வந்து எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கே தெரியும். அவங்கள மாதிரி ஆள் பேக்ரவுண்டாக வந்தால் என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் அவங்க வந்து திருந்தி மனம் திருந்தி கூட யாருக்காவது ஒருத்தருக்கு பேக்ரவுண்டு, அதாவது பேக்ரவுண்டு இறைவன் தான் நமக்கு வந்து, நான் பொதுவாக சொல்கிறேன். அதனால் எனக்கு வந்து யாரை கண்டு நான் அஞ்சினதில்லை, யாரை கண்டும் அஞ்சினதில்லை. எல்லாத்தையும் கடுமையாக தாக்கி வீடியோ போட்டிருக்கோம். எனக்குன்னு ஒரு பேக்ரவுண்டு வந்து அது வந்து எப்படி சொல்கிறது நம்ம, அப்போ நீ என்னப்பா சொல்ல வர அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அவர் எழுச்சி பெற்று வருவார் அப்படின்னா ஒரே நாளெல்லாம் எழுச்சி பெற முடியாது. நான்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபது வருஷம் அரசியல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இருபது வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் ஊர்லேருந்து, நான் பிறந்த ஊர்லேருந்து மதுரை வரைக்கும், இன்றைக்கி சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாக தஞ்சாவூர் வரைக்கும் கூட, தஞ்சாவூர் உட்பட அங்கே கூட எனக்கு ஆள் இருக்காங்க எல்லா பக்கமும். ஸோ இப்போ ஏடிஎம்கேல நமக்கு நிறையா வேண்டிய ஆட்கள் இருக்காங்க. அங்கங்கே அங்கங்கே நிறைய நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஸோ இப்போ பதி ஒரு ரெண்டாயிரத்தி பதி பதினொன்றுலேருந்து இப்போ ஒரு இருபத்தஞ்சி வரைக்கும் தொடர்ந்து ஒரு அரசியல் வந்து ஒரு கண்ணோட்டத்தை நான் தொடர்ந்து கண்காணிச்சிட்டே இருக்கேன். மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து குரல் கொடுத்துட்ருக்கேன். நேற்றோ இன்றைக்கோ முளைச்சி வந்த ஆள் மாதிரி கிடையாது. சில பேர்லாம் வீடியோ போடுறாங்க, ஒரு மூணு மாதமாக அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. நான் அப்படி இல்லை. நம்ம ஆனால் நமக்கு அந்த எந்த ஆசையும் கிடையாது. ஒரு தலைவன் வரணும், இந்த நாட்டை வந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும். இப்போ ஸ்டாலின் ஐயாவை நம்ம என்ன சொல்கிறோம், கனிம வளங்களை கொள்ளையடித்து கடத்தாதீங்க, மணலை கொண்டு போய் கடத்தி பக்கத்து ஸ்டேட்டில் விற்கிறது, நிறையா குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து அந்த கட்சிக்காரங்களே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பொதுமக்களுக்கும் தெரியும், தெரிஞ்சும் தடுக்க முடியாது. தடுத்தா என்ன பண்ணுவாங்க, அந்த போகிற மணல் லாரி யார் போய் தடுக்கிறாங்களோ அவங்க மேலே லாரி ஏறிடும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம நாட்டோட அரசியல், எல்லாருக்குமே தெரியும். நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம தைரியமாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட நான் கேட்டேன், ஒரு நூறு லாரி ஆயிரம் லாரி டெய்லி பக்கத்து ஸ்டேட்டு போயிட்டுருக்கு. நம்ம எங்கே போகுது யார் என்னென்னு பேரெல்லாம் குறிப்பிட்டு பேச வேண்டாம், அது நம்ம அங்கே போய் பேசிக்கிறோம். நான் இங்கே இப்போ இங்கே இருக்கேன், எனக்கு ஒரு பர்சன்ட் கூட பயம் கிடையாது. இதனால் ஆட்டோ டிரைவர்கிட்ட காலையில் ஆட்டோவில் போகும்போது பேசிக்கிட்டு இருந்தேன், கனிம வளங்களை பூரா கொள்ளையடிச்சு போயிட்டுருக்காங்க சார், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது சார் அப்படின்றாங்க. யாரும் கேட்க முடியாது. இதே மாதிரி தான் இங்கே மட்டும் தான் நடக்குதான்னு கேட்டால், நாகர்கோவிலில் மட்டும் தான் நடக்குதா, கன்னியாகுமரியில் மட்டும் தான் நடக்குதான்னா இன்னும் சில இடங்களில் கூட நடக்குது. திருச்சியில் கூட காவேரி ஆறை கொண்டு போய் தண்ணி இதான பின்னாடி அங்கே இருக்க மணல் அள்ளி கூட அங்கிட்டு விற்பாங்க. எல்லா பக்கமும் மணல் அள்ளி விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்லேருந்து அதிகமாக போகுது. அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறையா கடத்தப்படுது கனிம வளங்கள். நல்லாட்சி வேணும்னா ImmortalRuler தேவை. நம்ம ஏற்கனவே லைவில் கூட குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். என்ன குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா, புது ஆட்சி வேணும்னு. புது ஆட்சின்னா அப்போ யார்? தமிழக வெற்றி கழகம் தலைவரா புது ஆட்சி கொடுக்க போகிறாரா? அது தெரில, அது கடவுளுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் வந்து அப்போ கனிம வள கொள்ளையை தடுப்பாரா? அவர் இது வரைக்கும் கனிம வள கொள்ளையை நான் தடுப்பேன்னு எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. அடுத்த ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் வேணால் அவர் சொல்லுவாரா? இல்லை அடுத்த பொதுக்கூட்டம் இப்போ சேலத்தில் முடிஞ்சு வச்சுக்கிறோமா, அது அடுத்த அவர் எங்கேயா கூட்டம் போடுமோ, நான் கனிம வளங்களை கடத்திக்கிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி, நாங்கள் வந்தாங்கன்னா தடுத்து நிறுத்துவோம் தைரியமாக குரல் கொடுப்பாரான்னு தெரில. பார்ப்போம். அவருக்கு கூட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், அவர் கூட குரல் கொடுக்கட்டும். ஏன்னா கனிம வளங்கள் நிறையா வந்து கொள்ளையடிச்சு போயிட்டுருக்கு. ஸோ ImmortalRuler வந்து வருவாரான்னு கேட்டிங்கன்னா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. தேர்தல் இன்னும் உங்களுக்கு நடக்கலை, என்ன வேணால் நடக்கலாம். தேர்தலுக்கு பின்னாடி வரலாம், தேர்தலுக்கு முன்னாடி வரலாம், தேர்தலே நடக்காமல் கூட போகலாம் அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சில பேர். ஆனால் நடக்கும் தேர்தல். தேர்தலுக்கு முன்னாடி வருவாரா, ஏதேனும் கட்சியிலேருந்து வருவாரா, எப்படி வருவார் ImmortalRuler தெரியவில்லை. வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காடு கூட சொல்லியிருந்தாங்க இடையில கூட அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வருவார், தேர்தலுக்கு பின்னாடி கூட வரலாம், அப்புறம் திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரலாம், தமிழக அரசியலில் குழப்பம் வரலாம், தேர்தலுக்கு பின்னாடி கூட வரலாம், தமிழக அரசியலில் குழப்பம் வரலாம் அவரால், ImmortalRulerஆல். ஏன்னா இப்போ உலக தலைவர்களுக்கெல்லாம் ஏதோ குழப்பம் வந்திருக்குல்ல, நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப்பு, முக்கிய தலைவர்களுக்கெல்லாம் வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி குழப்பம் வந்திருக்கலாம். அந்த மாதிரி இங்கே ஏதாவது ஒரு அதிரடியாக ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். தேர்தலுக்கு அப்புறம் கூட ImmortalRuler வரலாம். ஆனால் இதையே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கணும். இப்போ நான் ஆஃபீஸ் ஒர்க்காக வந்திருக்கேன், ஒரு பர்சனல் ஒர்க்காக அஃபிஷியல் ஒர்க்காக வந்திருக்கேன்னு வைங்க. அந்த வேலையை முடிச்சிட்டோமா, நம்ம போய் கோயிலில் சாமியை கும்பிட்றோமா, அடுத்து வீட்டுக்கு போகணுமா, அடுத்து நாளை கழிச்சு நம்ம ஒர்க் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்கணும். இது இயற்கை பிரபஞ்சம் தான் வந்து அந்த தலைவனை வெளியே கொண்டு வரணும். அது விரைவில் நடக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு நான் பேசி பேசி. ஸோ இப்போ ImmortalRulerன்றது வீடியோ போட்டது அதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஏன்னா பல பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ அது பொய்யாவாக இருக்கும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், அது பொய்யா இருக்குமா? வேலை இல்லாமல் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்களா? யார்? Yahoo meditation YouTube channel, features from God, இவங்கெல்லாம் வந்து நல்லா நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. அப்போ யாகோ மெடிடேஷன் ஐயா வந்து வேலை இல்லாமல் உட்காந்து வீடியோ போட்டாங்களா? ஃபீச்சர்ஸ் ஃப்ரம் காடு வந்து வேலை இல்லாமல் உட்காந்து வீடியோ போட்டாங்களா? அவங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு நல்லது நடக்கணும், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு அவங்க மனசில் வந்து ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்குது.
நானும் அப்படி தான் வீடியோ போட்டேன். எங்களுக்கு வந்து ஒன்றும் பேராசை கிடையாது. இந்த நாட்டில் ஒரு போய் எம்எல்ஏ ஆகணும், ஆட்சி அமைக்கணும்னு பேராசை கிடையாது. நிம்மதியாக வாழணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நிம்மதியாக வாழ விடுங்க, கனிம வளங்களை கொள்ளை அடிக்காதீங்கன்னு நாங்கள் அரசாங்கத்துக்கு இந்த வீடியோ வழியாக பகிரங்கமாக கூட எச்சரிக்கை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லது செய்யுங்க, இல்லைன்னா பிரபஞ்சம் வந்து உங்களை தண்டிக்கும், இயற்கை தண்டிக்கும். அப்போ தலைவன் வெளியில் வருவான், உங்களை தண்டிக்க வருவான். அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆளுங்கட்சி வந்து ஊழல் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு திமுக ஒரு நல்லாட்சியை மக்களுக்கு கொடுக்க நீங்கள் முன் வாருங்கள். நீங்கள் முன் வந்துட்டீங்கன்னா அங்கே அங்கே ஒரு அந்த ஒரு புது தலைவனை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லார் அக்கௌண்ட்லேயும் ஐயாயிரம் போட்டாங்க, மக்கள் மகிழ்ச்சியானாங்க. அப்போ ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் வந்து நல்லாட்சியை கொடுத்துட்டாங்கன்னா இந்த இம்மாற்றலுக்கான தேவை அங்கே இல்லாமல் போயிடுது. அவ்வளோதான். நல்லாட்சி யார் கொடுத்தா நம்ம வரவேற்போமே. ஏதோ ஒரு கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க அப்படின்னா ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சியை கொடுக்குறாங்க, அது தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்குது, உலகத்திலேயே இந்தியாவிலே அனைத்து மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முன்னோடியாக இருக்குது, நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கு, யாருமே எந்த குறையும் சொல்ல முடியல, இலவச கல்வி கிடைக்கிது, எல்லாமே கிடைக்குதுங்க. தேனாலும் தேனாரும் பாலாறும் ஓடுது, பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாராவது ஆட்சியை கொடுங்க. அப்போ இம்மாற்றலுக்கான தேவை அந்த இடத்துல இல்லை, யாரும் வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. அது நடக்குமான்னு பார்ப்போம். அப்படி நடக்காத பட்சத்தில் கண்டிப்பாக ImmortalRuler எழுச்சி பெற்று வரத்தான் போகிறாரு. அது பிரபஞ்சம், இயற்கை அவர் வெளியே கொண்டு வரும். அது யார் என்னன்றது நம்ம வந்து அப்போ முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதனால் வந்துட்டு சில பேர் நான் தான் உட்காந்து கமெண்ட்டில் போடுறதை விட்டு ஏதாவது முயற்சி எடுங்க, எடுத்து வெளியே வாங்க. நாங்கள் என்ன வேண்டாம்னா சொல்கிறோம், வாங்க. ஸோ பிரபஞ்சம் யாரை கொண்டு வரப்போகுது, இயற்கை யாருக்கு உதவி பண்ண போகுது, சித்தர்கள் சிவன் முருகன்லாம் யாருக்கு வழி காட்டுறாங்க, கடவுளர்கள் யாரை முன்னிறுத்துறாங்க அப்படின்றத பார்ப்போம். அப்படி ஒருத்தர் வந்தார்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த பாலிட்டிக்ஸில் இருக்கவங்க வந்து யாரோ ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு ஆட்சி நடத்துகிற மாதிரி இருக்குது, இலவசங்களை கொடுத்துக்கிட்டு ஆட்சி நடத்துகிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. வெளிப்படைத்தன்மையாக ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவன் தேவை, ImmortalRuler தேவை. பாலிட்டிக்ஸில் வரவங்களாம் சம்பாரிச்சிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? பொதுமக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ அதுலேருந்து ஒரு மாற்றம் வேணும்னா ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு மாற்றம் இந்தியாவுக்கும் தேவை, தமிழ்நாட்டுக்கும் தேவை. ஸோ விரைவில் அந்த ImmortalRuler எப்போ வருவார், என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். அடுத்தடுத்து நம்ம லைவ் போடும்போது கூட அதை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களை. நன்றி.